50% நீங்கள் பணத்தை கட்டுனா உங்கள் பேருக்கு கிரயம் பண்ணி கொடுத்துறேன் சார்.
ஓகே, போட்ட சில லட்சத்தை கோடியா நீங்க மாத்தி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக சார்.
ஒவ்வொரு மரத்துக்கும் வந்து ஒன் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 hour 1 hour.
ஒரு மரம் வந்து வளர்க்குறதுன்றது வந்து 1000 மக்களுக்கு வந்து உணவு அளிக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. லட்சத்தில் வந்து முதலீடு பண்ணி கோடியில் வருமானம் ஈட்டணும்.
கிளாம்பாக்கம்ல இருந்து வெறும் 70 கிலோமீட்டர்ல இந்த செம்மர தோப்பு வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருஷ மரத்தை தான் இங்க நட்டிருக்கீங்க.
நட்டிருக்கோம் சார், நட்டிருக்கோம்.
நட்டிருக்கோம்.
ஏன்னா
ஓகே, ஸோ செம்மரன்றதை வந்து ஒரு சாதாரண மரம் இல்லைங்க, பணத்தை வந்து கொட்டி கொடுக்குற ஒரு மரம்னே சொல்லலாம்.
15 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபா ஒரு மரம் சார். லேஅவுட்டுக்கு மத்தியில் நம்ம வந்து ஃபார்ம் லேண்ட் உருவாக்குறோம் சார்.
ஓகே, நீங்க போட்ட காசு இந்த செம்மரம் போலவே எவ்வளவு ஃபாஸ்டா குரோத் ஆகுது அப்படின்றத நீங்க கண் கூடவே பார்க்கலாங்க. 15 வருஷம் ஆயிருச்சு, மரத்தை வளர்த்தாச்சு.
ஆமாம் சார்,
இப்போ நாங்க விற்கணும், அதுக்கு யார் சார் சப்போர்ட் பண்ணுவா?
ஆமாம். அதுக்கு நாங்களே அரேஞ்ச் பண்ணுறோம் சார். பட்டா பேஸ் பண்ணி 81 மரத்தை அடங்கல்ல ஏற்றி உங்கள் கைக்கு கொடுத்துட்றோம்
இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த ரோடை தாண்டி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த காம்பவுண்டுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா 350 ரூபாங்க. வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இல்ல இடத்த வாங்கி இதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க பார்த்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். நீங்க கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாலும் இந்த அளவுக்கு இருக்குமான்றது தெரியாது. இந்த லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு வேற எதுலயும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது. ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க, பட்டாவும் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. 5 வருஷம் உங்களுக்கு இந்த மரத்தை வந்து மெயின்டைனும் பண்ணி கொடுக்குறாங்க. ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம video shop சேனல்ல ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்பந்தமா நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். இன்னைக்கு என்னடா இது ஏதோ ஒரு தோப்புக்குள்ள இருக்கே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, இது வரைக்கும் நீங்க பார்த்தது எல்லாமே வந்து ரெசிடென்சியல் பிளாட்ஸ் வந்து நம்ம பார்த்திருப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்டுங்க. அச்சரப்பாக்கம் தொழுப்பேடு அப்படின்ற ஏரியால இருக்கிற HRK green land அப்படின்ற இந்த கம்பெனி இப்போ புதுசா கொண்டு வந்திருக்கிற ப்ராஜெக்டை பத்தி தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இந்த ஃபார்ம் லேண்டை பத்தி பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கிறோம். இந்த ஃபார்ம் லேண்டை பத்தின மற்ற டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம சேர்மன் கிட்ட நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த HRK green வேர்ல்டோட சேர்மன் கோவிந்தராஜ் சார் வந்து நம்ம கூட இருக்காரு. ஹாய் சார், வணக்கம்.
சார். வணக்கம் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
HRK green வேர்ல்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சார், ஃபார்ம் லேண்டில் ஒரு புரட்சி பண்ணுன்றதுக்காக நாங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது சார். லட்சத்தில் வந்து முதலீடு பண்ணி கோடியில் வருமானம் ஈட்டணும்.
ம்
இன்றைக்கி வந்து லட்சத்தில் ஒரு 30-35 லட்சத்தில் இன்றைக்கி வந்து பிளாட்டை வாங்கினோன்னா நாளைக்கு ஒரு 15 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அது கோடிக்கணக்கு 10 கோடி ரூபாய்க்கு அது வந்து அப்படியே ரிட்டனாக வரணும். லேண்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து மரத்தில் ஆடட் ஆகி வரணுன்றதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்கு சார்.
ஓகே.
இது HRK green வேர்ல்டுடைய செம்மர ப்ராஜெக்ட் சார். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தொழுப்பேடுல அமைஞ்சிருக்கு சார். தொழுப்பேடு எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அச்சரப்பாக்கம் அடுத்ததுல தொழுப்பேடு இருக்கு.
ம்
நமக்கு எக்ஸாக்டாக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 70 கிலோமீட்டர்ல இந்த HRK கிரீனுடைய செம்மர தோப்பு வந்து அமைஞ்சிருக்கு சார்.
ஆமாம். ம்
ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்ச்சி இருக்கு.
தனக்குன்னு ஒரு தோட்டம் இருக்கணும். அந்த தோட்டத்தில் வந்து மரம் வளர்க்கணும். இந்த உலகத்துக்கு வந்து நம்ம ஏதாவது நன்மை செய்யணும். ஆக்சுவலாக சொல்லுவாங்க சார், ஒரு மரம் வந்து வளர்க்குறதுன்றது வந்து 1000 மக்களுக்கு வந்து உணவு அளிக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. 5 ஏக்கரில் 22 சென்ட் 22 சென்டா, அதாவது வந்து 4 கிரவுண்டில் 9600 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வந்து அமைச்சிருக்கோம் சார். ஒரு பிளாட்ன்றது 4 கிரவுண்டு 9600 ஸ்கொயர் ஃபீட் சார். ஒவ்வொரு பிளாட்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம 80லேருந்து 90 செம்மரம் வந்து வளர்த்து கொடுக்குறோம் சார். நான் பிளான்டேஷன் பண்ணும் போது 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷ கண்ணை வந்து ராஜமுந்திரி கடையத்திலிருந்து வாங்கிட்டு வந்து நேரடியாக நம்மளே போயிட்டு அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணி இங்கே வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே,
அதுதான் இந்த தோட்டத்தோட இப்போ லைவ்ல நீங்கள் பார்க்குறீங்க.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 வருஷ மரத்தை தான் இங்கே நட்டிருக்கீங்க.
நட்டிருக்கோம் சார், நட்டிருக்கோம்.
நட்டிருக்கோம்.
ஏன்னா நம்ம இயர் சேவ் பண்ணோம் இல்லையா, அதுக்காக தான் சார்.
ஓகே சார், ஓகே ஓகே.
சின்ன கண்ணா வச்சுமா அது வளர்றதுக்கு ஒரு 2 வருஷம் ஆகும்.
2 வருஷம் ஆகிடும்.
அப்போ வந்து 17 வருஷம் 18 வருஷம் ஆகும். அதுக்கு முன்னாடி ஈல்டு வர்றதுக்காக தான் நம்ம இந்த கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம் சார்.
ஓகே ஓகே. நீங்க இப்போ பண்ண போற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்க ஃபியூச்சர்ல ஜென்ரேஷனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெல் செட்டில் ஆகிற அளவுக்கு இப்போ நீங்க பண்ண போற இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். இதுதான் வந்து அந்த செம்மரம். இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன். சார் கிட்ட இந்த மரத்தை பத்தி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஒரு வாரத்துக்கு முன்னே தான் சார் இந்த பிளான்டேஷனே பண்ணியிருக்கோம். 6 மாதம் கண்ணா தான் இவ்வளோ தான் சார் இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கண்ணு சார். லாஸ்ட் வீக் தான் நம்ம வந்து பிளான்டேஷனே பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சப்போர்ட்டிங் வந்து நம்ம அந்த கம்பு கொடுத்துருக்கோம். வேறு ஆடாமல் இருக்கிறதுக்காக இதை பிடிச்சிருக்கோம். இது 2 வருஷம் கண்ணு சார். ஒரு மரம் வந்து பார்த்தீங்கன்னா சார் 15 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபா ஒரு மரம் சார்.
ஒன்று
51 செம்மரம் ரேட்டு நீங்கள் 10 லட்சம் கோட்டுக்கு போட்டு பாருங்க, எனக்கு 8 கோடியே 10 லட்சம் ரூபா வருது சார். சர்வ சாதாரணமாக வரும் சார் ஈல்டு. லட்சத்தில் முதலீடு பண்ணுறோம், கோடியில் வருமானம்.
ஆ கான்செப்ட்.
இதுதான் எங்களுடைய கான்செப்ட் சார்.
நீங்க இடத்த விற்க போறது கிடையாது, மரத்தை மட்டும் வித்தாலே அந்த காசு வந்துடும்.
இந்த பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லேஅவுட் தான். 1000 ஏக்கருக்கு மேலே லேஅவுட் தான் பண்ணியிருக்காங்க. லேஅவுட்டுக்கு மத்தியில் நம்ம வந்து ஃபார்ம் லேண்ட் உருவாக்குறோம் சார்.
ஓகே,
இப்போ அப்போ போட்ட லேஅவுட்லேயே 40-50 வீடு கட்டிட்டு இருக்காங்க, வந்திருக்காங்க.
வந்துருச்சு. ஆமா.
இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா டிடிசிபியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மன விலை 1200 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து 1000 ரூபான்னு விற்கிறாங்க சார்.
ம்.
நம்ம 3ல் 1 பாகம் தான் 350 ரூபா தான் கொடுக்குறோம்.
Okay. Square feet.
Square feet 350 ரூபா தான் கொடுக்குறோம். 350 ரூபா நீங்கள் முழுசாக கட்டணும் அவசியம் கிடையாது சார். பாதி 50% நீங்கள் பணத்தை கட்டினா உங்கள் பேருக்கு கிரயம் பண்ணி கொடுத்துறோம் சார்.
Okay.
மீதி 50% பார்த்தீங்கன்னா 0% இன்ட்ரெஸ்ட்டில் 24 மாதம் மாத தவணையில் நீங்கள் கட்டிக்கலாம் சார். வட்டியே கிடையாது, கம்பெனியே கொடுக்குது.
மரமும் நட்டு கொடுத்துட்றீங்க.
மரமும் நட்டு கொடுத்துறோம். 5 வருஷம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறேன் சார்.
ஓகே.
மரம் நடுறது, ஏறு உழறது, இந்த களைங்களை கழிக்கிறது, என்னென்ன ஃபெர்டிலைசர் வைக்கிறது, 5 வருஷம் அப்சல்யூட்லி ஃப்ரீ சார்.
ஆ. ஓகே.
5 வருஷத்துக்கு மட்டும் விட்டுல நாங்கள் 5 வருஷத்துக்கு அப்புறம் ஆஃப்டர் 5 இயர்ஸ் எல்லாமே வாங்கி போட்டோம்.
ம்.
எல்லாருமே மெட்ராஸ் நல்ல மரம் வளர்ந்துருக்கும், எல்லாரும் மெட்ராஸ் இருப்பாங்க, அவங்களால பார்த்துக்க முடியாது.
அப்போ ஓரளவுக்கு மரம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கும். ஆ.
அதை தான் நாங்கள் என்ன பண்ணோம், லைஃப் டைமாக நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம்.
5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா absolutely free.
Okay.
After 5 years பார்த்தீங்கன்னா from the date of ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருந்து 6th இயர்லேருந்து ஏஎம்சியை நாங்கள் பண்ணுறோம்.
okay. ம்.
AMC means annual maintain charge.
okay.
For மந்த்துக்கு வந்து ஒரு ஃப்ளாட்டுக்கு வந்து 500 சார்ஜ் பண்ணி இயர்லி பார்த்தீங்கன்னா 5,000 to 6,000 நம்ம வந்து வசூல் பண்ணி நம்ம என்டையராக நம்ம பார்த்துக்கிறோம்.
நீங்க போட்ட காசு இந்த செம்மரம் போலவே எவ்வளவு ஃபாஸ்டா குரோத் ஆகுது அப்படின்றத நீங்க கண் கூடவே பார்க்கலாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஃபியூச்சர்ல என்னோட ஃபேமிலிக்கு அது வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு இங்க ஒரு லேண்டை நீங்க வாங்கி போடலாம். 15 வருஷம் ஆயிருச்சு, மரத்தை வளர்த்தாச்சு, இப்போ நாங்க விற்கணும்.
ஆமாம் சார்.
அதுக்கு யார் சார் சப்போர்ட் பண்ணுவா?
அதுக்கு நாங்களே அரேஞ்ச் பண்ணுறோம் சார்.
அதுவும் நீங்களே பண்ணிடுறீங்க?
நாங்களே அரேஞ்ச் பண்ணுறோம். நீங்கள் லேண்ட் இன்னைக்கு வாங்குறீங்கன்னு வச்சு, இன்னைக்கு டேட்டில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணி தரேன் சார்.
ஓகே.
50% நீங்கள் கட்டினா போதும், லேண்ட் உங்களுக்கு சொந்தமாயிடுது.
இது
மீதி 50% வந்து 0% இன்ட்ரெஸ்ட்ல நீங்கள் தவணை முறையில் நீங்கள் செலுத்திக்கலாம். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டையும் நம்ம கம்பெனியை எடுத்துக்குது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டாவும் நம்ம வித்தின் 1 or 2 மந்த்தில் உங்கள் பேருக்கு சப்டிவிஷன் பண்ணி பட்டாவும் வாங்கி கொடுத்துறோம் சார்.
ஓகே, அதுவும் ஃப்ரீயா?
அதுவும் ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா 1 இயர் கழிச்சு அடங்கல்ல சப்டிவிஷன் ஆகி உங்க நேம் வரும். அதாவது பட்டா நம்பரு, உங்களுடைய நேமு, என்ன சப்டிவிஷன் ஆயிருக்கு, எவ்வளவு எக்ஸ்டெண்ட் வரும். அந்த பட்டா பேஸ் பண்ணி 81 மரத்தை அடங்கல்ல ஏற்றி உங்க கைக்கு கொடுத்துட்றோம். அடங்கல்ல ஏற்றதுல என்ன ஆகுது, ரெவன்யூ வில்லேஜில் நம்ம கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறோம்.
ஓகே. ம் ம்
நாங்கள் என்னுடைய பேரில் என்னுடைய லேண்டில் 81 செம்மரம் நான் வளர்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி கவர்மெண்ட்டு நமக்கு ஓகே இவர் இது வளர்க்குறாருன்றது கொடுக்குறது அடங்கல் சார்.
வளர்த்துட்டு இருக்கேன்னு. ம் ம்
கவர்மெண்ட்ல இன்ஃபார்ம் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் 15 இயர்ஸ் கழிச்சு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கவர்மெண்ட்டுக்குள்ள போயிட்டு இது மாதிரி இந்த அடங்கலை பேஸ் பண்ணி ஒரு லெட்டர் கொடுத்து இந்த சப்டிவிஷனில் நாங்கள் இவ்வளோ வளர்த்துட்டு இருக்கிறோம், இப்போ வளர்ந்துடுச்சு, இப்போ நாங்கள் வந்து ஹார்வெஸ்டிங்க்கு எங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு, சேல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ஓசி ஒன்று நம்ம என்ஓசி கேட்கணும்.
ம் ம் ஓகே. ம்
இது மாதிரி நாங்கள் விற்கலான்ற என்ஓசி கொடுப்பாங்க.
ம்
அந்த என்ஓசி நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம்.
ஓகே. ம்
நம்ம சொல்கிறது வந்து மினிமம் ப்ரைஸ் தான்.
ம்
நாளைக்கு மார்க்கெட் இன்னைக்கு ரேட்டுக்கு தான் ஒரு மரம் வந்து 10 லட்சம்ன்றது. 15 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதனுடைய மதிப்பு வந்து 20 லட்சம் 30 லட்சம் போகும்.
அப்போ எப்போ போயிருக்கலாம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே 3 மடங்கு இருக்கும். இப்போ 8 கோடின்னு சொல்கிறேன்னா இன்னைக்கு மதிப்பு தான் 8 கோடி.
ஆமாம். ம் ஓகே.
நாளைக்கு 15 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது மதிப்பு வந்து எத்தனையோ கோடி போயிருக்கு, பல மடங்கு இருக்கும், குறைஞ்சபட்சம் 3 மடங்கு ஆயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் இடமும் கொடுக்குறீங்க, மரமும் நட்டு தரீங்க, மரத்தை வந்து 5 வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸும் பண்ணுறீங்க, பட்டாவும் ஃப்ரீயாக பண்ணி தரீங்க, ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீயாக பண்ணி தரீங்க.
அதை நம்ம வந்து பண்ணித்தரோம் சார், மெயின்டைன் பண்ணித்தரோம். ஆமாம், தாராளமாக சார், தாராளமாக கட்டலாம்.
இப்போ வந்து இதில் வீடு கட்டிக்கலாமா சார்? ஆ
ஏன்னா நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா ட்ரை லேண்டு தான். அட் எனி டைம் நம்ம என்ன பண்ணலாம்னா கன்வர்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதே நஞ்சை வெட் லேண்டுன்னு வச்சுங்க சார். வெட் லேண்டாக இருந்தால் நம்ம என்ன பண்ணோம், கலெக்டருக்குள்ள போயிட்டு என்ஓசி வாங்கணும்.
ம்
அதை கன்வர்ஷன்லாம் பண்ண முடியாது.
ஓகே. ம்
பட் ட்ரை லேண்டு உடனே நம்ம இப்போ வீடு கட்டிக்கலாம்.
ஓகே.
அதுக்கு லோக்கல் அத்தாரிட்டியில் நம்ம அப்ரூவ்டு வாங்கி நம்ம அப்படியே வாங்கிக்கலாம்.
ம்
இப்போ இன்றைக்கி வந்து 350 ரூபாய்க்கு இதையே நம்ம இங்கே அப்படியே கன்வர்ஷன் பண்ணிங்கன்னா இது மதிப்பு வந்து எங்கேயோ போயிடும்.
ம் ஓகே.
இப்போ பக்கத்தில் நம்ம காம்பவுண்டுக்கு அடுத்து 1000 ரூபா சொல்கிறோம் இல்லையா, 1000 ரூபா மதிப்பு இப்போவே இருக்குது.
1000 ரூபாய். ஆமாம். ஓகே
நம்ம எப்போ வேணாலும் கன்வர்ஷன் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் வீடு கட்டிக்கலாம், ஒரு farm house கட்டிட்டு பின்னால் ஒரு ஸ்விம்மிங் பூல் எல்லாமே நம்ம செட் பண்ணிக்கலாம்.
okay
இங்கே
okay okay sir, site visit நம்ம எப்படி சார் அரேஞ்ச் பண்ணுறோமா சார்?
சைட் விசிட் வந்து கேப் வந்து ஃப்ரீ சார். நமக்கு சைட் அவங்க வீட்டுக்கே வந்து அழைச்சிட்டு வந்து இங்கே அது காமிச்சிட்டு நம்ம லஞ்சிலேருந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே. ம் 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 ஓகே.
மறுபடியும் அவங்களுக்கு எங்கே இப்போ பிக்கப் பண்ணாமோ அங்கேயே ட்ராப் பண்ணி விட்டுவிடுவோம் சார். நாங்கள்
Super sir, super. ஒரு ஒய்டான ரோடு கொடுத்துருக்கீங்க. இது எத்தனை ஃபீட் சார் ரோடு? இது 23 அடி ரோடு.
இது 23 அடி ரோடு சார். 23 அடி ரோடு சார். ஃபியூச்சரில் வந்து நம்ம கன்வர்ஷன் பண்ணுறோம், ஒரு ஃபார்ம் லேண்ட், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறோம். ஏன்னா 2 வண்டி போயிட்டு வரதுனால நம்ம வந்து விட்டு கட்டியிருக்கோம் சார்.
ம் ஓகே. ஸோ வண்டி வந்து போகிறதுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக.
நம்ம பண்ணியிருக்கோம். ஆமாம், வந்து போகிறதுக்கு ஆமாம் சார். ஆமாம்,
சார், இப்போ நம்ம நிற்கிற இடம் என்ன சார்?
இது வந்து residential area sir, DTCP plot sir.
ம் ஓகே.
இதை பாருங்க சார், நம்ம ஸ்டோன் இருக்குது பாருங்க.
இந்த இடம் எவ்வளோ சார்?
இது வந்து ஒரு பிளாட்டு. இதுதான் சார் 1000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் நான் சொன்னது.
இந்த இடம் 1000 ரூபாய்.
1000 ரூபா ஸ்கொயர் ஃபீட். நீங்கள் பாருங்க சார், வீடு கட்டி குடியேறி வந்துட்டாங்க. சில பேர் வீடு கட்டிட்டு இருக்காங்க, பாருங்க வீடு கட்டிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 வீடு வந்துருச்சு உள்ள. நம்ம எதிர்க்க தெரியுற மலை பார்த்தீங்கன்னா அதுதான் சார் அச்சரப்பாக்கம் மலை, GST road sir.
Okay.
GST road அப்படியே வந்தீங்கன்னா Thozhupedu sir.
Thozhupedu வந்தால் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது சார்.
ம்.
ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்தோம்னா ஆலம் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு.
ஓகே.
ஆலம் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு பேக் சைடு நம்ம நிற்கிறோம் இப்போ.
இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த ரோடை தாண்டி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த காம்பவுண்டுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா 350 ரூபாங்க. அப்படிதானே சார்?
அதே தான் சார்.
அந்த சைடு 1000 ரூபாய், இந்த சைடு வந்து 350 ரூபாங்க.
ஆமாம் சார்,
கிட்டத்தட்ட ஒரு 40-50 வீடுகளுக்கு மேலேயே வந்துருச்சு. நான் உங்களுக்கு ட்ரோன்லயே அந்த வீடியோஸ் எல்லாமே நான் காட்டுறேன், நீங்க பார்க்கலாம். ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரி.
ஆமாம் சார். பக்கத்துலேயே ஒரு 5 மினிட்ஸ் போனால் நம்ம மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் இருக்குது.
ஆமா. ஓகே.
இந்த பக்கம் நம்ம ஒரு 5 மினிட்ஸ்ல போனால் நமக்கு டோல் வரும். பக்கத்துலேயே தட்சசீலா யூனிவர்சிட்டி இருக்கு. அங்கே மெடிக்கல் காலேஜ் இருக்கு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு.
ஓகே. ம். ஓகே. அப்படியே இந்த ஆதிபராசக்தி அந்த சைடு போயிட்டாலும் அங்கேயும் நிறைய ஸ்கூல், காலேஜஸ்.
ஆமா, அங்கேயும் காலேஜஸ் இருக்கு. வந்து மெடிக்கல் இருக்கு, ஆதிபராசக்தி மருத்துவமனை அண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆ. ஆமா.
உங்களுக்கு தெரியும் மேல்மருவத்தூர் எவ்வளவு ஃபேமஸ் ஆனது, இன்டர்நேஷனல் லெவலில் ஃபேமஸ் ஆனது.
ஆமா.
கர்நாடகா, ஆந்திரால இருந்து அவ்வளோ டிவோட்டிஸ் வந்து வந்து போறாங்க.
வந்து
நமக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்து பக்கமா இருக்கு. மேல்மருவத்தூர் அடுத்து வந்தோம்னா தொழுப்பேடு, தொழுப்பேடுல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு.
ஆமா.
நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 2 கிலோமீட்டர் தான் சார் இது.
2 கிலோமீட்டர் தான். அதான் நம்ம.
2 கிலோமீட்டர் தான், 2 கிலோமீட்டர் தான், ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்.
ஆமா, அப்படியே ஹைவேல இருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ஸ்லேயே இங்க. Super sir. So எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரா பக்காவான ஒரு மெயினான ஒரு இடங்க. வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இல்ல இடத்த வாங்கி இதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க பார்த்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். நீங்க கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாலும் இந்த அளவுக்கு இருக்குமான்றது தெரியாது. இந்த லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு வேற எதுலயும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது. இன்வெஸ்ட் பண்றத ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு ஒரு கரெக்டான ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இருந்து மொத்தத்துக்கு ஒரு ஸ்ட்ரெயிட்டா.
ஆமாம் சார். ஒரு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூம் ஒரு ரோடு மாதிரி தெரியுது பாருங்க.
ஓகே. இது ஒரு ஒவ்வொரு மரமும் எந்தெந்த கேப்ல சார் நட்டுருக்கீங்க?
ஒரு இது வந்து குறைஞ்சபட்சம் 12 அடி சார். 12 அடி ஒவ்வொரு மரத்துக்கடியிலேருந்து 12 அடி.
12 அடி கேப்.
இது என்ன ஏர் ஓட்டலாம், அதாவது வந்து டிராக்டரை வச்சு ஓட்டுற.
ஆமா, டிராக்டர் விட்டு ஓட்டலாம். வேற என்ன சார் ஒரு மெயினான பிளேஸ் அப்படின்னா?
சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா டிவோஷனல் ஏரியா தான் சார். அச்சரப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா சர்ச்சு, ஃபேமஸ் சர்ச் இருக்குது சார்.
ம்.
எல்லாமே பாத யாத்திரையே வருவாங்க. சர்ச் இருக்குது.
ஓகே. ஆ.
பக்கத்தில் ஒட்டினா மாதிரியே பார்த்தா அச்சரப்பாக்கத்தில் பெரிய சிவன் டெம்பிள் இருக்குது.
ஓகே.
மேலே மலையிலேயே இருக்குது. நான் சொல்றது வந்து மலையிலேயே வந்து சர்ச் இருக்குது.
ஆ. ஆ.
அதுக்கு ஒட்டினா மாதிரியே வந்து அச்சரப்பாக்கம் சிவன் டெம்பிள் இருக்குது. பக்கத்தில் ஒட்டின பெரும்பேர் கண்டிகை முருகன், கிட்டத்தட்ட 1700 வருஷம் பழமையான கோவில், தலையெழுத்து மாத்திரன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த முருகன் கோவில் இருக்கு.
ம்.
அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நடுப்பழனியில வந்து அதுவும் வந்து நடுப்பழனி முருகன் டெம்பிள் இருக்கு. நம்ம முன்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு ஆதிபராசக்தி கோவில் இருக்கு.
ஓகே. ம்.
இந்த பக்கம் இப்படி போனீங்கன்னா டுவர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த திண்டிவனம் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு குபேரன் டெம்பிள் இருக்கு.
ம்.
சரௌண்டிங் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா கோவில்கள் இருக்கு, காலேஜஸ்கள் இருக்கு.
ம்.
நமக்கு ஹாஸ்பிட்டல் சார் பக்கத்து தட்சசீலா. ஒரு சின்ன நாளைக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டா நமக்கு சின்ன தலைவலி எது ஒன்று பக்கத்து இந்த பக்கம் போனால் தட்சசீலா போயிடலாம், இந்த பக்கம் போனால் ஆதிபராசக்தி வந்து மேல்மருவத்தூர் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கே போயிடலாம்.
ம். ம். ஓகே. அவங்க. ஓகே.
சரௌண்டிங் எல்லாமே இருக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியில ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் கோயில் எனி டைம் பஸ் நிற்கும்.
எல்லாமே இருக்கு. ம்.
உங்களுக்கு வந்து ட்ரெயின் வசதி இருக்கு. தொழுப்பேடுலேயே உங்களுக்கு வந்து ட்ரெயின் நிற்குது
எல்லா வசதிகளும் இதை சுத்தி நிறையவே இருக்கு. இந்த மெயின்டெனன்ஸ் பத்தி சொல்லிங்க. 5 வருஷத்துக்கு எப்படி மெயின்டைன் பண்ணி கொடுப்பீங்க இந்த மரத்தை?
சார். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் பெரிய பழுப்பு போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ட்ரிப்ரிகேஷனுக்கான ஹோல்ஸ் போட்டு இதை பாருங்க இப்போ போயிட்டு இருக்கு.
ஓகே. ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இதுதான் சார் ட்ரிப்ரிகேஷன். ஒவ்வொரு மரத்துக்கும் வந்து ஒன் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 hour 1 hour போதும். நம்ம தண்ணி அதுக்கு தேவையான சஃபிஷியன்ட் வாட்டர் வந்து கிடைச்சிருது பாருங்க.
ஓகே. ஒவ்வொரு மரத்துக்குமே கொடுத்துருக்கீங்க.
இந்த மரம் பார்த்தீங்களா சார், இந்த மரம் இந்த மாதிரி சார்.
ஆ.
அந்த மரத்தான மட்டும் தான் தண்ணி வரும்.
அதே மாதிரி. ஓகே. அந்த மரத்துக்கிட்ட மட்டும் தண்ணி.
கரெக்டான தேவையான அதை பாருங்க சார், தண்ணி வருது. இதுதான் வந்து ட்ரிப்ரிகேஷன் மெத்தட் சார்.
ஆ. ஓகே.
இது மெத்தடில் போகும்போது தானாக பாட்டு போயிட்டே இருக்கும்.
அதே மாதிரி இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்குமே வந்து.
இதை பாருங்க, எல்லா மரத்தையும் பாருங்க, ஒவ்வொரு மரத்துக்குமே தண்ணி தானாக இதை பாருங்க, சொட்டு சொட்டு போதும் இல்லைங்களா?
ஓகே. ஆ.
இது ஒரு 1 hour போனால் பர் டேக்கு வந்து அப்படியே வந்தானா வாங்க வேண்டியதுதான், அவ்வளோதான், முடிஞ்சு போயிட்டு பத்திரம் அவங்க பேரில் பதிவு பண்ணி வேண்டியதுதான்.
ஓகே. அவ்வளோதான், அவ்வளோதான்.
இது எல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம்.
நீங்க ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு டீடைல்ஸ் தேவைன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நிறைய பேரோட ஃபியூச்சரை வந்து மாற்றக்கூடிய அளவுல ஒரு லேண்ட் ரெடி பண்ணியிருக்கீங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு உங்களால என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக சார்.
ஸோ வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye. Thank you sir.
Thank you sir.
Thank you.